இது என்னடா கெட்டு போனது வாங்கிட்டு வந்திருக்க?
என்னடா சொல்கிற? எங்க? அட ஆமா,
அதை அங்கிட்டு தூக்கி போடுறான், வேற ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம்.
அண்ணா பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தால் தாங்களே.
சாப்பிடலாம் ஒன்றும் இல்லை, போடா.
ஏய் நீ சும்மா இருடா, இந்தா நீ இதை சாப்பிடு.
ரொம்ப நன்றிண்ணா.
சாப்பிடாம எங்கடா எடுத்துட்டு போற?
தம்பி பசியோடு இருப்பானா, அவனுக்கும் கொடுக்கணும் அதான்.
அதே ஏன்டா அவனுக்கு கொடுத்த?
அப்போ அதை கையிலே வச்சு திரிய சொல்றியோ? அவன் அதை திறந்தோன்னு நாத்தத்திலே தூக்கி வீசிடுவான். நீ வா போகிறதுக்கு.
டேய்,
தம்பி இந்த அண்ணாங்க தாண்டா இது தந்தாங்க.
ரொம்ப நன்றி மாமா, உங்களால தான் ரொம்ப நாளைக்கு பிறகு வயிறு ரொம்ப சாப்பிட்ருக்கோம்.
டேய் அந்த சாப்பாடு நல்லா இருக்காடா?
ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? இந்த சாப்பாடு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு.
உண்மைக்குமே நாங்கள் இவ்வளோ ருசியான சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுண்ணா.
இருக்கனால தானே சாப்பாட்டாருமா நம்மளுக்கு தெரியுதில்ல.